அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் ஏழு, செய்யுள் பாரதம் அன்றைய நாற்றங்கால். பாடல் வரிகள்: புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை, காளிதாசனின் பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்கும், கம்பனின் கவிதைகள் கங்கை அலையாய் இசையமைக்கும், குமரியின் கூந்தலுக்கு காஷ்மீர் தோட்டம் பூ தொடுக்கும், மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும், காந்தியின் கைத்தடி ஊன்றுகோலாகும். இது பாடல் வரிகள் முழுமையாக இல்லை, இதுக்கு கேள்வி வினா வடிவில் மட்டுமே கொடுத்துருப்போம், முக்கியமான வரிகள் மட்டும் கொடுத்துருப்போம். இந்த பாடல் வரிகள் பாரதம் அன்றைய நாற்றங்கால் அப்படிங்கிற செய்யுள்ள இருக்குது. இந்த பாடலில் இடம்பெற்ற பொருள்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மெய் உண்மை, தேசம் நாடு. பாடலின் ஆசிரியர் தாரா பாரதி, இயற்பெயர் ராதாகிருஷ்ணன், சிறப்பு பெயர் கவி ஞாயிறு. எழுதிய நூல்கள் இது எங்கள் கிழக்கு, புதிய விடியல்கள், விரல் நுனி வெளிச்சங்கள். உரைநடை. தமிழ்நாட்டில் காந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரியில் காந்தி சென்னைக்கு வந்தார். அப்போது ரவுலட் சட்டம் நடைமுறையில் இருந்தது. இதன் கருத்தாய்வு கூட்டம் ராஜாஜியின் வீட்டில் நடந்தது. இதில் பாரதியாரும் கலந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பரில் காந்தி மீண்டும் தமிழகம், அதாவது மதுரைக்கு வந்தார். உலகம் போற்றிய எளிமை திருக்கோலம் பூண்டவர் காந்தி. காந்தியடிகள் கானாடு காத்தான், அதாவது அன்றைய கானாடு காத்தான் என்பது இன்றைய காரைக்குடிக்கு சென்றார். மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அனைவரும் செல்லும் வாய்ப்பு கிடைத்த பிறகே காந்தியடிகள் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்றார். குற்றால அருவிக்கும் இவர் சென்றார். தென்னாப்பிரிக்காவில் இருந்தபோது தமிழ் கற்றார். திருக்குறள், ஜியு போப் எழுதிய தமிழ் கையேடு இவரை கவர்ந்த நூல்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் சென்னையில் நடந்த இலக்கிய மாநாட்டுக்கு தலைமை வகித்தார். உவேசா வரவேற்பு குழுவின் தலைவர். இந்த மாநாட்டுக்கு வரவேற்பு குழுவின் தலைவர் யார் அப்படின்னா உவேசா தான் இருந்தாங்க. உவேசாவின் அடி நிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று காந்தி கூறினார். காந்திக்கு ஆடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் மதுரை. அடுத்ததாக துணைப்பாடம் வேலு நாச்சியார் பற்றிய செய்திகள். இவர் ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள். தெரிந்த மொழிகள் தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது.
சிலம்பம், குதிரை ஏற்றம், வாட்போர் அதாவது வாள்போர், வில் பயிற்சி போன்றவற்றை முறையாக கற்றார். சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதரை மணந்தார். காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயரால் கொல்லப்பட்டார். சிவகங்கையை மீட்க திண்டுக்கல் கோட்டையில் தங்கி ஒரு படையை திரட்டி பயிற்சி அளித்தார். எட்டு ஆண்டுகளுக்கு பின் திண்டுக்கல் கோட்டையில் ஆலோசனை கூட்டம் நடந்தது. கூட்டத்தின் நடுவே வேலு நாச்சியார், அவரை சுற்றி அமைச்சர் தாண்டவராயர், தளபதிகள் பெரிய மருது, சின்ன மருது ஆகியோர் இருந்தனர். மைசூரில் இருந்து ஹைதர் அலி ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களை வேலு நாச்சியாருக்காக ஆங்கில படையை எதிர்க்க அனுப்பினார். ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலியும் தலைமை தாங்கினர். காளையார் கோவிலில் வேலு நாச்சியாருக்கு வேலு நாச்சியாருக்கும் ஆங்கிலேயருக்கும் நடைபெற்ற போரில் ஆங்கிலேயர் தோற்றனர். விஜயதசமி திருநாள் அன்று சிவகங்கை கோட்டை திறந்திருக்கும். நாச்சியார் காட்டி கொடுக்காததால் ஆங்கிலேயர்களால் சுட்டுக் கொல்லப்பட்ட பெண் உடையாள். உடையாளின் நினைவாக நடுக்கல் உள்ளது. தம் உடலில் தீயை வைத்துக்கொண்டு ஆயுத கிடங்கில் குதித்து தற்கொலை செய்து கொண்டவர் குயிலி. வேலு நாச்சியாரின் காலம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரை, அதாவது அறுபத்தி ஆறு ஆண்டுகள் அவர் வாழ்ந்த காலம். வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்க மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் போர் செய்தார். ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டவர் தான் இந்த வேலு நாச்சியார். அடுத்ததாக இலக்கணம். நால்வகை சொற்கள். இலக்கண அடிப்படையில் சொற்கள் நான்கு வகைப்படும். அவை பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர்ச்சொல் என்றால் ஒன்றன் பெயரை குறிப்பது. எடுத்துக்காட்டு பாரதி, பள்ளி, காலை, கண், நன்மை, ஓடுதல். இது பெயர்ச்சொல்லை குறிக்கும். வினைச்சொல் என்றால் வினை என்னும் சொல்லுக்கு செயல் என்று பொருள். செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல். எடுத்துக்காட்டு வா, போ, எழுது, விளையாடு. இடைச்சொல். பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் இடைச்சொல். இது தனித்து இயங்காது. எடுத்துக்காட்டு உம், அதாவது தந்தையும் தாயும் அப்படிங்கிற வார்த்தையோட சேர்ந்து வரக்கூடியது. மற்று அப்படின்னா மற்றொருவர். ஐ என்றால் திருக்குறளை, ஐ மறைந்து வந்திருக்குல்ல, இதுதான் இடைச்சொல். அடுத்ததாக உரிச்சொல் என்பது பெயர்ச்சொல், வினைச்சொல் இவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்தி கூறு வருவது தான் இந்த உரிச்சொல். இதற்கான எடுத்துக்காட்டு மா அப்படின்னா மாநகரம், மாநகர் அப்படிங்கிறது தான் மாநகரை குறிக்கக்கூடியது தான் மா. சால என்றால் சால சிறந்தது.
வ உ சி தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் புலமை பெற்றவர். பதினாறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். சென்னைக்கு செல்லும்போது பாரதியாரை சந்திப்பது வழக்கமாக கொண்டிருந்தார் வ உ சி அவர்கள். பாரதியின் பாடல்களை விரும்பி கேட்பவர்தான் இந்த வ உ சி. இடம் அறிந்து பயன்படுத்துவோம் அப்படிங்கிற தலைப்பில் இந்த வார்த்தைகள் எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்க்குறோம். ஒன்று என்பதை குறிக்க ஓர், ஒரு ஆகிய இரு சொற்களும் பயன்படுத்தப்படுகின்றன. ஒன்று அப்படிங்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய சொற்கள் ஓர், ஒரு. அது எங்கே தொடங்கணும், எங்கே எந்த வார்த்தையை பயன்படுத்தணும் அப்படின்னா உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஓர் என்ற சொல்லை பயன்படுத்த வேண்டும். உயிர் எழுத்து பன்னிரெண்டு சொல்லுக்கும் முன்பு பயன்படுத்தும் பொழுது ஓர் அப்படின்னு தான் சொல்கிறோம். எடுத்துக்காட்டு ஓர் ஊர், ஓர் ஏரி. அடுத்ததாக உயிர் மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டு ஒரு நகரம், ஒரு கடல். இதுதான் இந்த சொற்களை பயன்படுத்தும் விதம். இது எங்கே பயன்படுத்த பயன்படுது அப்படின்னா வழுவு சொற்கள், சந்திப்பிழை சொற்கள்லாம் நம்ம நிறையா அது ஒரு டாபிக் இருக்குது. டி டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் வைஸில் டாபிக் இருக்கும். அங்கே நமக்கு இந்த ம வழுவு சொற்கள் நீக்கி எழுதுக அப்படிங்கிறதுல இது வரும். அதனால் இந்த ரூல்ஸை தெரிஞ்சுக்கலாம். உயிரெழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அகுது எனும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டு அகுது இங்கே உள்ளது. உயிர்மெய் எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் அது எனும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டு அது நன்றாக உள்ளது. உயிரெழுத்து என்றால் அகுது, உயிர்மெய் எழுத்து என்றால் அது. அடுத்ததாக திருந் பிழை வாக்கியம் மற்றும் அதன் அதன் திருந்திய வாக்கியம். பிழை: ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. இது பிழையான வாக்கியம். இதுக்கு சரியான வாக்கியம் என்ன அப்படின்னா ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. இந்த விதியை நம்ம பயன்படுத்தணும்னா தெரியும். என்ன விதி அப்படின்னா இங்கே பாருங்க, உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் அப்படிங்கிறத தான் எழுதணும், ஒருன்னு எழுதக்கூடாது. அடுத்ததாக இங்கே பாருங்க, ஓர் குளம் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய குளம் என்பது உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி என்னென்ன வரணும்? ஒருன்னு தான் வரணும். அப்போ ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது சரியான விடை. அடுத்தது தவறான வாக்கியம், ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்தது ஒரு நாள். சரியானது ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். பிழை வாக்கியம், அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. திருத்தம், அகுது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. என்ன விதி? உயிரெழுத்துக்கு முன் அகுது தான் வரணும், உயிர்மெய் எழுத்துக்கு முன்னு தான் அது வரும். அப்போ அகுது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. பிழை. அகுது நகரத்திற்கு செல்லும் சொல் செல்லும் சாலை.
இது தவறாக வந்திருக்கு. அகுது நகரத்திற்கு செல்லும் சாலை. இது உயிர் மெய் எழுத்து. அப்போ அகுது வராது, என்ன வரணும்? அது அப்படிங்கிறது தான் வரும். அது நகரத்திற்கு செல்லும் சாலை. அடுத்ததாக பிழை வாக்கியம். அது ஒரு இனிய பாடல். இங்கே என்ன வரணும்? ஒரு அப்படிங்கிறது உயிரெழுத்து. அப்போ உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? அது அது வராது, என்ன வரும்? அகுது வரும். அப்போ அகுது ஒரு அகுது ஓர் இனிய பாடல் அப்படிங்கிறது சரியான வாக்கியம். இப்போ நாம் இந்த காணொளியில் பார்த்தது ஆறாம் வகுப்பு தமிழ் இயல் ஏழு பார்த்தோம். அடுத்த காணொளியில் இயல் எட்டு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.